I Bakthi Pasi நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா பொன்னழகப்பன். எங்கள் ஊர் ஓனா சிறுவேல். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை போரூரில் இருக்க விளக்கு கடையில் தான் இருக்கேன். இங்கே வந்தோடனே அது பார்க்க கடை மாதிரி இல்லை, ஒரு கோயில் மாதிரி இருக்குது. ஸோ பார்த்த உடனே எனக்கு திருப்புகழ் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இந்த ஆர்வம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அம்மா அப்பா வருடந்தோறும் தைப்பூசத்துக்கு பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க. ஸோ அப்படி போகும்போது குழந்தைவேலன் சன்னதியில் நாங்கள் மீட் பண்ணுறப்போ எல்லோரும் சேர்ந்து பாடலெல்லாம் நிறையா பாடுவோம். அங்கேருந்து தான் முருகன் மேலே அன்பு அதிகமாச்சு. ஸோ அப்படியே அவரை புகழ்ந்து பாடணும் அப்படிங்கிற ஆசை நிறையா வந்துச்சு. ஸோ இதோ பொது பாடலிலிருந்து உங்களுக்கு ஒரு திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகர முதலென உரைசை ஐம்பந்தொரு அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவி தங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அகர முதலென உரைசை ஐம்பந்தொரு அக்ஷரமும் அகில கலைகள் வெகுவி தங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவயனுவினின் மலமு நெஞ்சுங்குணத்ரயமும் மற்றதொரு காலம். அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவயனுவினின் மலமு நெஞ்சுங்குணத்ரயமும் மற்றதொரு காலம். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளிவர நிறைந்தெங்கனு பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்திரையும் எரித்த பெருமானும். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளிவர நிறைந்தெங்கனு பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்திரையும் எரித்த பெருமானும். நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌனமன்றென்றனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிதுணர்த்தி அருள்வாயே. நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌனமன்றென்றனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிதுணர்த்தி அருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகுகு தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகுகு டிகு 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 டெண்டெண்டிகு டிகுகு தகு தகண கண செகுத தந்தந்தரி தகுத தத்தகுத தீதோ. தன தனன தன தனன தந்தந்தன தனன தன தனன தன தனன தந்தந்தன தனன தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 என்றென்றிடக்கையும் ஒடுக்கையும் யாவும் என்றென்றிடக்கையும் ஒடுக்கையும் யாவும் மொகுமொகென அதிர முதிரண்டம் விளக்க நிமிர் அழகு கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முழுக்கு பைரவ பௌரி கொண்டென் புறப்படுகளத்தில் ஒரு கோடி. மொகுமொகென அதிர முதிரண்டம் விளக்க நிமிர் அழகு கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முழுக்கு பைரவ பௌரி கொண்டென் புறப்படுகளத்தில் ஒரு கோடி. முது கழுகு கொடி கருடனங்கம் புற குருதி நதி பெருக வெகு முகக வந்தங்களே தமிழ முரசதிர நிசி சரர வென்றெந்திரக்கரசளித்த பெருமாளே. முது கழுகு கொடி கருடனங்கம் புற குருதி நதி பெருக வெகு முகக வந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசி சரர வென்றெந்திர கரசளித்த பெருமாளே. முரசதிர நிசி சரர வென்றெந்திர கரசளித்த பெருமாளே. முரசதிர நிசி சரர வென்றெந்திர கரசளித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.